Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரசு பள்ளி மாணவிக்கு பாராட்டு. திருமண மண்டபத்தில் கண்டெடுத்த தங்க நகை பணத்தை ஒப்படைத்த அரசு பள்ளி மாணவி. கோவை குருடாம்பாளையத்தில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருபவர் மதன்குமார். இவரது மகள் மௌசிகா தொப்பம்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். கடந்த பதினேழாம் தேதி மௌசிகா தனது தாத்தா பாட்டியை பார்ப்பதற்காக அவர்கள் பணிபுரியும் விளாங்குறிச்சி களப்பட்டி சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு சென்றுள்ளார். அங்கு பணி செய்து கொண்டிருந்த தாத்தா பாட்டியை பார்த்துவிட்டு மணமகள் அறையில் இரு பைகள் இருப்பதை பார்த்துள்ளார். அதில் தங்க நகை மற்றும் பணம் இருந்துள்ளது. உடனடியாக இரு பைகளையும் மண்டப மேலாளர் மகாலிங்கத்திடம் ஒப்படைத்தனர். அன்றைய தினம் இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமாரின் மகள் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்ததும் நகையை மறந்து வைத்து போயுள்ளது தெரியவந்ததை அடுத்து மேலாளர் உரியவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை மற்றும் பணத்தை ஒப்படைத்தார். நகை மற்றும் பணத்தை மீட்டுக் கொடுத்த மாணவியை அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவரும் பெண்ணின் தந்தையுமான ஆர் கே குமார், மாநில மகளிரணி தலைவி லதா அர்ஜுன், மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், மகளிரணி மாவட்ட துணைத் தலைவி கார்த்திக் ரமேஷ்குமார், செயற்குழு உறுப்பினர் ராமஜெயம், ஐடி விங் மாநில தலைவர் ஜெயபிரகாஷ், திருமண மண்டப உரிமையாளர் டாக்டர் மகேந்திரன், மேலாளர் மகாலிங்கம் ஆகியோர் சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். பள்ளி மாணவியின் தந்தை மதன்குமார், தாய் மஞ்சுளா மற்றும் குடும்பத்தார் உடன் உள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மௌசியா. நான் ஊராட்சி ஒன்றிய தொப்பம்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து பதினேழாந்தேதி நான் பாட்டி தாத்தாவை பார்க்கறக்கு வந்தேன். அப்போ மணமகள் ரூமுக்கு போயிருந்தேன். அங்கே ஓப்பன் ப பீரோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பேகு ரெண்டு இருந்தேன். அங்கே ரெண்டு பேக் கிடந்தது. மேனேஜர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். ரெண்டு தங்க நகை ரெண்டு தங்க நகைகள் க காசு எல்லாமே இருந்தது. ஃபோன் அவர் ஃபோன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னார். அவரும் பிஏ அனுப்பி வந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம பொருள் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும் போதும், அடுத்தவங்க பொருள் யாருக்கு நம்ம நம்மளுக்கு வேண்டாம். நல்லதே நடக்கும், நல்லதே பண்ணுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர் கே குமார், அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்பு கழகத்தின் நிறுவனத் தலைவர். எனது மகள் திருமணம் நவம்பர் பதினேழாம் தேதி இந்த பங்காரு அம்மாள் மண்டபத்தில் நடைபெற்றது. அது சமயம் எனது மகளின் தங்க நகைகள் அவளுடைய மணமகள் அறையில் விட்டு சென்றதை இந்த மண்டபத்தில் பணிபுரியும் தொழிலாளியின் மகளாகிய மௌசிகா, அரசு பள்ளியில் படிக்கும் மௌசிகா, அந்த தங்க நகையையும் பணத்தையும் கிரெடிட் கார்டையும் எனது மகளின் கிரெடிட் கார்டையும் எடுத்து அந்த மேனேஜரிடம் ஒப்படைத்து, அதற்குண்டான மேனேஜர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னிடம் அது வழங்கினார்கள். இந்த மகிஸ் இந்த மௌசிகாவின் சேவையை நமது தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏன் அகில இந்திய அளவில் ஒரு முன்னுதாரணம் முன் உதாரணமாக இருக்கும் என்று நாங்கள் அவளை பாராட்டி எங்கள் அமைப்பிலிருந்து மாவட்ட தலைவர் ஆர் ரமேஷ்குமார், மாநில தலைவி லதா அர்ஜுனன், மாவட்ட தலைவர் செந்தில்குமார், ராமஜெயம் மற்றும் doctor Mahendran, manager M Mahalingam, அந்த மாணவியினுடைய குடும்பத்தார், தகப்பனார் அனைவரையும் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். இது மாதிரி குழந்தை பருவத்தில் எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாமல் அவரவர்கள் சம்பாதித்த பணம் அவர்களுக்கே உரியது என்று அவளுடைய நல்ல மனதை பாராட்டி நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவளுடைய படிப்புக்கு, காலேஜ் உயர்கல்விக்கு உண்டான உதவிகளை எங்கள் அமைப்பின் மூலமாக நாங்கள் செய்வோம் என்றும் நாங்கள் உறுதியளித்து கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதினேழாம் தேதி நம்ம அமைப்பின் தலைவராகிய ஆர் கே குமார் அவர்களின் புதல்வி ஐஸ்வர்யாவின் கல்யாணம் இந்த மண்டபத்தில் நடந்தது. கல்யாணம் முடிந்து அவர்கள் வீடு திரும்பி விட்டார்கள். அந்த அமைப்பின் இது சார்பற்ற எல்லோரும் கலந்து கொண்டோம். பட் யாருமே கவனிக்கவில்லை. மணமகளின் அறையில் அவளுடைய பேக் வந்து தவற விட்டு விட்டோம். அங்கு வேலை செய்யும் அவர்களின் பேத்தி ஆகிய மோஷிகா என்ற பெண் அதை கவனித்துவிட்டு அதை பார்த்திருக்கிறாள். அதை எடுத்து உரிய மேனேஜரிடம் ஒப்படைத்து, ஐயா இந்த பேக்கை நான் ரூமில் பார்த்தேன் என்று அவர்களிடம் ஒப்படைத்து அவர்கள் எங்கள் உரியவர்களிடம் சேர்த்தார்கள். அதை கேள்விப்பட்ட பொழுது நாங்கள் அந்த பெண்ணை பார்க்க நேரில் வந்தோம். அவள் சொன்னது, இந்த சமுதாயத்தில் அவர்கள் அவர்கள் சம்பாதித்தது அவர்கள் அவர்கள்தான் அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு ஒரு பெரிய சாதனையை படைத்திருக்கிறாள். எங்கு சென்றாலும் இவ்வளவு மாதிரி பெண்கள் கிடைப்பது அரிது என்பதை எல்லா மகளிருக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். முடிந்த அளவிற்கு எல்லா பெண்களும் இவளை பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்மை என்றால் என்ன? இந்த சமுதாயத்திற்கு இந்த மாதிரி பெண்கள் தேவை. பிறகு ஆளும் திறமை இந்த பெண்களும் தான் இருக்கிறது என்பதை நான் மகளிர் அணி மூலியம் தெரிவித்துக் கொள்கிறேன்.